இவங்களுடைய பெயர் சுகாசினி. இவங்க ஒரு கிராமத்து பெண். கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஜெராக்ஸ் கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூலி வேலை தான். சுகாசினி சம்பாரிச்ச தொகையை அம்மா கிட்ட கொடுப்பாங்க. அதை வச்சு வீட்டு செலவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ வரன் நம்ம சுகாசினிக்கு பார்த்தோன்னா அமைஞ்சிருக்குது. ஆனா சுகாசினி யாரையும் பார்த்தீங்கன்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்குது. இப்ப கல்யாணம் அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் கடை வாங்கி தான் பண்ணி ஆகணும். அதனால நாம கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச பையன் வர்ற வரைக்கும் நாம கொஞ்சம் காத்திருப்போமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம சுகாசினி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் திண்டுக்கல்ல இருந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் பாத்தீங்கன்னா கிடைக்க வருது. அந்த பையன் ஐடி படிச்சிருக்கிறான். மாசானா நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு அம்மா கிடையாது, சொந்த பந்தம் அப்படின்ட்டு பெருசா யாரும் கிடையாது. அப்பா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்கள வச்சுதான் பொண்ணு கேட்க வந்து பார்த்தோன்னா வந்திருக்காங்க. மாமனாரை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு. எல்லாத்துக்கிட்டையும் சகஜமா வந்து பேசுவாங்க. அவங்க வந்து நம்ம சுகாசினிய பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. பொதுவா மாமனார் வந்து மருமகளுக்கு பார்த்த முதல் பார்வையிலே வணக்கம் தான் வைப்பாங்க. ஆனா அவரு பாத்தீங்கன்னா நம்ம சுகாசினி கிட்ட கை கையை நீட்டி இருக்கிறாங்க. அவங்களும் பார்த்தோன்னா கை கொடுத்துட்டாங்க. ஒரு வழியா பொண்ணை வந்து புடிச்சு போனதுனால குடும்பமே பாத்தீங்கன்னா நல்லபடியா பேசி கல்யாணத்தை தடபுடலா பார்த்தா நடத்திடுறாங்க. மாமனார் நம்ம சுகாசினி கிட்ட சொல்ற ஒரு விஷயம்லாம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்க வேணாம். கண்டிப்பா உங்க குடும்பத்துல இருக்கிற எவ்வளவு கடன் பிரச்சனையும் நானே பார்த்தனா தீர்த்துக்கிறேன். நீங்க கவலையே பட தேவையில்ல. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு இருக்கணும். அந்த பொண்ணு மூலியமா நல்லா சமைச்சு நீட்டா பாத்தீங்கன்னா வீடு வாச சுத்தமா இருக்கணும். எங்களுடைய நோக்கமே இதுதான் அப்படின்னு மாமனார் பார்த்தனா சொல்றாங்க. சுகாசினியும் பாத்தீங்கன்னா அதை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு முதல் கட்டமா திருமணம் பார்த்தனா முடிஞ்சு திருமணம் முடிஞ்ச கையோட பாத்தீங்கன்னா மாமனார் வீட்டுக்கு போறாங்க. தன்னுடைய கணவர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா ராஜேஷ். ஆளு பார்க்க நல்ல ஸ்மார்ட்டா இருப்பாங்க. எந்த நேரமும் சிஸ்டத்தையே நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. எப்பொழுதும் அவங்க வேலை மேலதான் ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. திருமண நாள் அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சிஸ்டத்துல தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா பாத்துக்கங்களேன். எப்படியோ ஒரு வழியா நல்லபடியா பாத்தீங்கன்னா நம்ம சுகாசினி சுகாசினியுடைய ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு, அந்த ஒரு முதலிரவு நல்லபடியாவே பாத்தீங்கன்னா நிறைவா முடிஞ்சிருது. அடுத்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா நம்ம சுகாசினி நம்ம கணவருக்கு டீ போட்டு தராங்க. அடுத்த கட்டமாவே மாமனாருக்கு டீ போட்டு தராங்க. மாமனாரும் சொல்றாங்க, உண்மையிலுமே டீ வந்து சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நாம ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா சமைக்க போறோம். என் பையன் வந்து ரொம்ப டயர்டா இருப்பான், அந்த பையன் படுத்து தூங்கட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிடுறாங்க. மாமனாரும் சரி, இந்த பக்கம் நம்ம சுகாசினி ரெண்டு சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து சமைக்கிறாங்க. மாமிய மாமனாருக்கு சமையல் கலை ரொம்ப சூப்பர் போல, அதனால எது பண்ணாலுமே அவ்வளவு டேஸ்டா இருக்கு. இதனால சுகாசினிக்கு மாமனாரை ரொம்ப பிடிச்சு போச்சு. சாப்பாடு சமைச்ச சாப்பாட்டை மூணு பேருமே உக்காந்து சாப்பிட்றாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி போய்கிட்டு இருக்குது. அப்பதான் ராஜேஷ் வந்து நம்ம சுகாசினி கிட்ட சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு வரேன், எப்படியும் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் எனக்கு ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டேன் அப்படின்னா கண்டிப்பா இங்க இருக்கிற சென்னையிலேயே மாசம் ஆனா நல்ல சேலரி பார்த்தா எடுக்க முடியும். மினிமம் பார்த்தோன்னா டூ லேக்ஸ் மேல எடுக்க முடியும். ஆனா அந்த ட்ரைனிங் முடிக்கிறதுக்கு நான் நாலு மாசமோ அஞ்சு மாசமோ சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரி இருக்கிறோம். உனக்கு எந்த குறையா இருந்தாலும் என்னுடைய அப்பா கிட்ட நீ கேட்டுக்க, அவர் எதுவா இருந்தாலும் உனக்கு பண்ணிடுவாரு. இப்போதைக்கு நாம கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருந்தோம் அப்படின்னா வரக்கூடிய வரக்கூடிய வாழ்க்கை நம்ம சூப்பரா வாழலாமே அப்படின்னு ஆசை வார்த்தை சொல்றாங்க. நம்ம சுகாசினியும் சரி, தன்னுடைய கணவர் நம்மளுக்காகத்தானே கஷ்டப்படுறாரு, நம்மளுக்காகத்தானே நம்மளை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு போறேங்கிறாரு, அவரு அங்க போய் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய லைஃப் தானே செட்டில் ஆகும். என்ன நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா தனிமையில படுத்து தூங்குற மாதிரி இருக்கும், பரவாயில்ல எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கணவரை நல்லபடியா பாத்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப வீட்டுல இருக்கிறது ரெண்டே பேர் தான், நம்ம சுகாசினி அடுத்த கட்டமா மாமனார், ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிக்கிறாங்க. ஆரம்பத்துல நம்ம மாமனார் வந்து சுகாசினிய அம்மா அம்மான்னு கூப்பிட்டாலும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போக போக பாப்போ அப்படின்னு பேத்தன பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மாமனார் மருமகள் அப்படிங்கிற ஒரு உறவு நட்பு ரீதியா பாத்தீங்கன்னா ஆரம்பிக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பேசுறது நம்ம சுகாசினிக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சு போச்சு. மாமனாருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே அவ்வளவு சூப்பரா பிடிச்சு போச்சு. இறந்து போன மனைவியை பத்தி சொல்றதும், மனைவி மேல எந்த அளவுக்கு காதல் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதும், மனைவியை எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சுகாசினிக்கு வந்து தன்னுடைய கணவர் ஞாபகம் தான் வரும். அவரும் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நம்ம கூட இல்லை, அவரும் வந்து தனிமையில இருக்கிறாரு. நாம வந்து பாத்தீங்கன்னா எங்க தனிமையில இருக்கிறோம். ஏதோ ஒரு மாசத்துல ஒரு நாளாவது லீவு போட்டு ஊருக்கு வந்திருந்தாரு அப்படின்னா நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அஹ் எண்ணம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப இருக்கும்போதுதான் சுகாசினியும் சரி நம்ம மாமனாரும் சரி ரெண்டு பேருமே விரும்பி பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடவும், சுகாசினிக்கு பிடிச்ச மாதிரி நைட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளவுஸ், அதுக்கப்புறம் சேரீ, சுடிதார் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எடுத்து கொடுக்கறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் எடுத்து கொடுக்கறதும், வெளியிடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போய் சுத்தி காட்டுறதும் நம்ம சுகாசினிக்கு மாமனார் மேல இருந்திருக்க ஒரு நம்பிக்கை பிரியம் இன்னும் ஒரு படி மேலவே இருக்குது அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். மாமனாருடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி இறந்து போயிட்டா, மகன் வந்து இப்போதைக்கு ஃபாரின்ல இருக்கிறான், மருமகள் நம்ம கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகுறாங்க, ஏன் இவங்க கூட ஒன்னா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தோன்ற வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம மாமனார் வந்து சுகாசினிய பாக்குற பார்வை, பேசுற பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இது வந்து சுகாசினிக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் பாத்தீங்கன்னா கண்டும் காணும் கண்டும் காணாம அப்படியே விட்டுறாங்க. அவரு நம்ம மேல ஆசைப்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்தோன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப இருக்கும் போதுதான் மாமனார் வந்து சுகாசினி குடும்பத்துல இருக்கிற எல்லா கடனையும் பாத்தீங்கன்னா தன்னுடைய பணத்தை போட்டு அடைச்சு முடிச்சிடுறாங்க. இப்போதைக்கு சுகாசினிக்கு இன்னும் ஒரு படி மேல வந்து மாமனார் மேல ஒரு அக்கறை வந்து வர வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கும் போதுதான் மாமனார் பாத்தீங்கன்னா ஒரு நாள் இரவு நேரத்துல சமையல் வேலை எல்லாத்தையும் பார்த்தோன்னா முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரூம்ல உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா மாமனார் வந்து நம்ம சுகாசினி பார்த்தோன்னா கை மேல கை போடுறாங்க. அப்ப வந்து சுகாசினி பார்த்தோன்னா எதுவும் பாத்தீங்கன்னா கண்டுக்கல, ஸ்மைல் பண்ணதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன அவங்களும் அதைத்தான் எதிர்பார்க்கறாங்க போல அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமனாரும் புரிஞ்சுக்க இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு மருமகளும் பாத்தீங்கன்னா கண்ணால சிக்னல் கொடுக்க அவங்க ரெண்டு பேரும் நினைச்சது அந்த இரவு முழுக்க பாத்தீங்கன்னா சந்தோஷமா நடந்து முடிஞ்சிருது. அதோட மட்டும் அதோட மட்டும் விட்டு கொடுக்காம அடுத்த நாள் பகல் இரவு அப்படின்னு பார்த்து பார்த்துக்கிட்டு ரெண்டு பேருமே தாறுமாறா பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை அனுபவிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் மூணு மாசம் ட்ரைனிங்கை நல்லபடியா முடிச்சுட்டு கணவர் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார பார்த்தோன்னா வராங்க. ஆனா நம்ம சுகாசினிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா நம்ம வந்து கணவருக்கு தெரியாம மாமனார் கூட எப்படி எப்படியோ இருந்துட்டோம். இதுக்கப்புறமா கணவர் நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாரு, மொத்த அன்பையும் பாத்தீங்கன்னா கொட்டுறாரு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்பதான் முதல் முதலா வரும்போது நீட்டா வந்து சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க. இவ்வளவு நாளா பார்த்தோன்னா தனிமையில இருந்த வேதனையை அந்த இரவு முழுக்க சந்தோஷத்து மூலியமா மனைவி மூலியமா தீக்குறாங்க. இதனால மனைவி பாத்தீங்கன்னா மாமனாரை அப்படியே மறந்துட்டு கணவர் மேல முழுக்க முழுக்க பாசத்தை வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறமா மாமனார் கூட பேசினாலோ இல்ல ஏதோ ஒண்ணு நடந்தாலும் கண்டிப்பா நம்ம கணவர் வந்து நம்மளே சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. நம்ம ராஜேஷ் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஆசைப்பட்ட மாதிரி லோக்கல்ல சென்னையிலே பாத்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. யதார்த்தமா பாத்தீங்கன்னா நாம சென்னைக்கு போயிடலாமா அப்படின்னு சுகாசினி கிட்ட கேட்க சுகாசினியும் உடனே ஓகே சொல்லி முடிச்சுட்டாங்க. நம்ம ராஜேஷும் பெருந்தன்மையா அப்பாவையும் கூட்டிட்டு போலாமே அப்படின்னு சொல்லும் போது இல்லைங்க அப்பா இங்கேவே இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தேவையோ நாம வந்து கடைசி காலத்துல பாத்துக்கலாம், இப்போதைக்கு அவர் நல்லா தானே இருக்கிறாரு, ஒருவேளை தேவைப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நாம சென்னைக்கு போ பார்த்தோன்னா அழைச்சிட்டு போயிடலாம், அப்படி இல்லைன்னா மாசத்துல ஒரு நாள் நாமளே வந்து அப்பாவை ஊர்ல வந்து நேர்ல பாத்துட்டு போலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி தட்டி விடுறாங்க. இதையெல்லாம் மாமனார் பாத்தீங்கன்னா நேருக்கு நேரா பாக்குறாங்க. இருந்திருந்தாலும் அவங்க பெருசா வந்து கண்டுக்கல.
ஏன்னா இவ்வளவு நாளா நம்ம எப்படி எப்படியோ இருந்துட்டோம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு மருமகள் வந்து தன்னுடைய மகன் கூட நல்ல வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறா, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கணும்னு ஆசைப்படுறா. நம்மளே போய் முட்டுக்கட்டையா முண்டி அடிச்சு நின்றுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறிடும். அதனால அவ போக்குலேயே அவளுடைய வாழ்க்கை அவ சந்தோஷம்தான் முக்கியம். இவ்வளவு நாளா எப்படியோ இருந்துட்டோம் அப்படின்னு டீசெண்டா விட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்த வருஷத்திலேயே நம்ம சுகாசினி குழந்தை பெத்தெடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய மாமனார் பத்திரமா பார்த்துக்கிட்டு வளர்த்தெடுக்கவும் பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் சுகாசினி பண்ணுனது மிகப்பெரிய தப்பு, மாமனார் பண்றது மிகப்பெரிய தப்பா இருந்தாலும் அந்த தப்பை திருத்திக்கிட்டு தன்னுடைய கணவருக்கு இப்போதைக்கு உண்மையான மனைவியா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க.